Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக கிறிஸ்பியான சிறுகிழங்கு வச்சு ஸ்பைசியான ஒரு ஃப்ரை பண்ணிடலாம். இது ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிறுகிழங்கு எடுத்துக்கோங்க. இதில் மண் இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ மண் வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தடவை ஊற்றிட்டு இன்னும் 2 தடவை இதை கழுவி எடுத்துக்கலாம். இப்படி தண்ணி நல்லா தெளிவாக தெரிகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த சிறுகிழங்குல வந்து நிறைய மண் ஒட்டிகிட்டு இருக்கும். இதை நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு நம்ம தோல் உரிச்சு தான் எடுக்க போகிறோம். வந்து நம்ம நல்லா கழுவிருக்கோம்ல சிறுகிழங்கு, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கிழங்கு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு கிழங்கு ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். தோல் வந்து ஈஸியாக நமக்கு உரிக்க வரும். இதேமாதிரி தோல் உரித்து எடுத்துக்கலாம். சிறுகிழங்குல உள்ள தோலை நல்லா உரித்து எடுத்துக்கலாம். இதை இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ண சிறுகிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரிசி மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் குறைச்சி வேணும்னா 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி தெளிச்சிக்கலாம். அது கோட்டிங் ஆகிறதுக்கு நம்ம ஏற்கனவே எண்ணெயை ஆட் பண்ணியிருக்கோம்.
இந்த அளவுக்கு சிறுகிழங்குல எல்லாத்துலேயும் கோட்டிங் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்ல மீடியம் ஃப்ளேமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரைஸ் கூட வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஹையில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிட்டு இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சூப்பரான சைட் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிட்டு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சிறுகிழங்கு ஃப்ரை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.